தமிழக அரசியலில் நடிகர் விஜய் தீவிரமாக களமிறங்கி திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தவெக தலைவர் விஜயுடன் நடிகை த்ரிஷா கிருஷ்ணன்வை தொடர்புபடுத்தி பேசியது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறிய நிலையில் நடிகை த்ரிஷா தனது வழக்கறிஞர் மூலம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் விவாதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் உயர் பதவியில் இருப்பவர் இவ்வாறு பேசுவது அருவருக்கத்தக்கது. நடிகை த்ரிஷா எந்த அரசியல் கட்சியுடனும் தொடர்புடையவர் அல்ல. மேலும் அரசியலில் நடுநிலையான நிலைப்பாட்டை தான் கொண்டிருக்கிறார். அவரின் பெயரை தொடர்பில்லாத விஷயங்களில் சேர்க்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நயினார் நாகேந்திரன், என் பேச்சால் யாருக்கேனும் மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் மனம் பூர்வமாக வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த சர்ச்சை தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.